அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்ல இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே பாருங்க, நம்ம குட்டி குழந்தைங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிட்டாங்க. மணி 5 ஆனா போதும், நம்மளை வீட்டில் இருக்க விடுறதே கிடையாது. பாருங்க எப்படி கிளம்பிட்டாங்க. ஆளுக்கு ஒரு சேரை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க வயலுக்கு. பாருங்க, வந்து இறங்கலை, அதுக்குள்ளே அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. முதல்ல அவங்களுக்கு ஸ்நாக்ஸை கொடுத்துடலாம். இங்கே பாருங்க, இந்த குழந்தைங்களோட சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. இவங்க எவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்காங்க. கள்ளங்கபடம் இல்லாத இந்த குட்டி மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்கன்னு கூட நமக்கு தெரியாது. இப்போ நம்ம சஞ்சு குட்டி சூப்பரான ஒரு பாட்டு பாட போகிறாரு, வாங்க கேட்போம்.
யார் யாரோ உந்தன் வாழ்க்கை பாதி முடிவு செய்யலாமா? நம்பிக்கை ஒன்று போது துணிவு செல்லடா நீ. வாக மாறுமா? தோல்வி அது முடிவு எல்ல வேகம், அதை சூழ்ந்து கொள்ள தாகம். நீ வெற்றி என்ன தயக்கம் தயக்கம் வந்தா நீ விதைத்த விதை தலைகளை வளர துடிப்பு துடிப்பு தனனை வளர வாடா வாடாய் நீ.
எல்லாம் கிளாப் பண்ணுங்க அண்ணாக்கு, கிளாப் பண்ணுங்க அண்ணாக்கு, கிளாப் பண்ணு, சவுண்டாக கிளாப் பண்ணுங்க.
ஏய் காயம் யாவும் மாறும் அந்த நேரம் இந்த நேரம்.
வெரி குட், சவுண்டா.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.
இப்போ இந்த குட்டீஸ்கள்லாம் விளையாண்டு டயர்ட் ஆயிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.